லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த INDIAN 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
உத்தரப்பிரதேசத்தில் மக்களவைத் தேர்தலில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்காத பாஜக அமைப்பு ரீதியாக மறுசீரமைப்புக்கு தயாராகி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. உத்தரப்பிரதேச மாநில பாஜக தலைவர் பூபேந்திர சௌத்ரி நேற்று டெல்லியில் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்த போது கட்சியின் மோசமான தோல்விக்கு பொறுப்பேற்று பதவி விலக முன்வந்ததாக கூறப்படுகிறது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் பிரதமர் இல்லத்தில் நடந்த ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ளார். முன்னதாக உத்தரப்பிரதேசத்தின் துணை முதல்வர் கேசவ் பிரசாத் மௌரியா பாஜக தேசிய தலைவர் JP நட்டாவை சந்தித்ததும் பேசுபொருளாகியது. இந்நிலையில் தேர்தல் பின்னடைவிலிருந்து மீண்டு வருவது தொடர்பாக ஆலோசித்து வரும் பாஜக உத்தரப்பிரதேச மாநில தலைவராக OBC பிரிவு சேர்ந்த ஒருவரை நியமிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது.
லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த INDIAN 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில்.